ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான அரைச்சி விட்ட கதம்ப sambar தான் செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், மாங்காய் எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். இப்போலாம் பருப்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னாவே sambar வந்து அந்தளவுக்கு வாசமாக இருக்கிறது இல்லை. இது மாதிரி அரைச்சி அப்போதைக்கு அரைச்சி செய்யும்போது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு தேவையான பருப்பு வந்து தனியாக வேக வச்சாச்சு. இப்போ வந்து அரைக்க தேவையான பொருட்களெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, சின்ன பல்லாக தான் எடுத்திருக்கேன், 4 பல். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவு மல்லி, வர மல்லி எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம். இந்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சா போதும், ரொம்ப சாஃப்டாக தேவையில்லை. sambar தாளிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 பேருக்கு வைக்கிறேன், அதனால வந்து 2 நார்மல் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பாரோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய சைஸ் தக்காளியாக 2, இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன சைஸ் தக்காளி 2 சேர்த்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட், முள்ளங்கி, பீன்ஸு, ஒரு 2 துண்டு மாங்காய். மாங்காய் வந்து அதிகமாக புளிப்பில்லை. இது கூடவே கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ண உடனே மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு கலர் வந்து அப்படியே இருக்கும், கலர் வந்து கருத்து போகாது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க.
வெஜிடபிள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது, அதனால இப்போவே சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக கூட தூள் வந்து லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு முக்கால் பதம் அளவுக்கு காய் எல்லாமே வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஓரளவு வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அப்படியே எடுத்து பருப்பு கூட சேர்த்துடலாம். பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு மேலே மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்க அப்படின்னா பருப்பு சேர்த்துக்கனால நல்லா பொங்கி பொங்கி வரும். அதனால மூடி வைக்க வேணாம். சாம்பாரில் சேர்த்த காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மாங்காயும் சேர்த்துருக்கேன். மாங்காய் வந்து லைட்டாக புளிப்பு கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலுமே ஓரளவு வரும். அதனால வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த புளித்தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 கொதி மட்டும் வரட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். புளி சேர்த்து நல்லாவே கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். மண் சட்டிங்கனால இது கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலுமே வந்து கொதி வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இது மாதிரி sambar ரெடி பண்ணி பாருங்கள். எல்லா வெஜிடபிளுமே சேர்க்கும் போது அந்த வெஜிடபிள்ஸோட டேஸ்ட் எல்லாமே சேர்ந்து sambar சூப்பராக இருக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படிங்கும்போது இது மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய sambar வந்து இருக்கிற மாதிரியும் இருக்கும். நமக்கு டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.